ஹாய், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்ச்சில் ஞானஸ்நானம் அப்படின்றது எப்படி கொடுப்பாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இயேசு கிறிஸ்துவையும் வேதாகமத்தையும் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் ஓகே
வளைஞ்சிருங்க. சுவி சுந்தர், நீங்கள் உயிரோடு இருக்கும் நாளளவும் கர்த்தருக்கு மெய் சீசனாக அவர் உங்களுக்கு நியமித்த சிலுவை எடுத்துக்கொண்டு விசுவாசத்திலும் பரிசுத்தத்திலும் கீழ்ப்படிதலும் அவரையே உங்கள் உயிரோடு இருக்கும் நாள் வரை பின்பற்றுவீர்களா? சபை கூடி வருவதிலும் சத்தியத்திலும் அப்பம் பிற்குவதிலும் ஐக்கியத்திலும் கர்த்தரை அறிவிப்பதிலும் கர்த்தர் கொடுப்பதிலும் உறுதியாய் தரித்திருப்பீர்களா? கையை இப்படி. கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டளையின்படியும் உங்களுடைய விசுவாச அறிக்கையின்படியும் கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய நான் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
சின்னம் சிறு வயது என்னை குறித்து விட்டார்.
ஒன்னு யோவான் ஒன்னு ஏழு டு ஒன்பது. அவர் ஒளியாய் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரை ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென். எங்கள் அன்பு தகப்பனே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான ஆண்டவரே, இந்த கிறிஸ்துவனுடைய பிறப்பின் மகிமை நாளிலே அருமையான பிள்ளைகள் ஆண்டவரே தங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து நீர் நிக்கோதேமு இடத்துல பேசின வார்த்தையின்படி ஜலத்தினாலும் ஆவினாலும் பிறப்பதற்கு பிள்ளைகள் ஒப்பு கொடுத்தபடி தம்மை சுவி சுந்தரை கர்த்தர் ஆசீர்வதித்து வாழ்க்கையில் ஆண்டவரே மறுரூபங்களை கர்த்தர் காண கிருபை மேல கிருபை, பலத்தின் மேல பலன், மகிமை மேல மகிமை தந்து கர்த்தர் ஆண்டவரே வாலிபனுடைய அலங்காரம் பராக்கிரமும் வாலிபன் தன் வழி எதனால் சுத்தம் பண்ணுவான் கர்த்தருடைய வசனத்தின்படி என்னை காத்துக்கொள்ளுதான் என்று சொன்னபடி இனி ஆண்டவரே வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரே ஒரு உயர்வையும் மேன்மையும் யோசேப்பை உயர்த்தினவர், தானியேலை உயர்த்தினவர், சாத்ராக் மேசாக் அனனியா மீஷாக் அசரியாவை உயர்த்தின தேவன் பிள்ளைகளை உயர்த்தி ஆசீர்வதித்து ஆண்டவரே உமக்குட நாமத்துக்கும் சபைக்கும் சத்தியத்திற்கும் குடும்பத்திற்கும் ஒரு ஆண்டவரே ஒரு நல்ல ஒரு பாக்கியமுள்ள பயனுள்ள பாத்திரமாய் கர்த்தர் பயன்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. கர்த்தர் குடும்பம் முழுவதும் கர்த்தருக்காய் இன்னும் வல்லமையாய் பிரகாசிக்க கர்த்தர் கிருபை தார். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென்.
ஆமென்.